நம்ம வந்து இன்றைக்கி ப்ரான் வச்சு கீ ரோஸ்ட் பண்ண போகிறோம். நான் இப்போ வந்து ஒரு அரை கிலோ ப்ரான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா கொஞ்சம் பெரட்டி வச்சுக்குவோம் கொஞ்சம் நேரம். இந்த கீ ரோஸ்ட் வந்து ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். கீ ரோஸ்ட்டுக்கு நம்ம மசாலா அரைப்போம். ஒரு 4 முந்திரி பருப்பு, 4 பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கொஞ்சம் மிளகு, ஜீரகம், சோம்பு, இதோட சேர்த்து ஒரு தக்காளி. இதெல்லாம் வந்து நம்ம இப்போ நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அடுப்பில் நம்ம ஒரு பேன் வச்சுக்குவோம். இதில் வந்து நெய் போட்டுக்குவோம். இது உங்களுடைய அளவு தான், உங்களுக்கு எவ்வளோ நெய் தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இதில் நம்ம வந்து ப்ரான் வந்து போட்டு லேசாக வறுத்துக்கிடுவோம். இதுக்கு தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். இது எவ்வளோக்கு வதங்கணுமோ அவ்வளோ நல்லா வதங்கிடும். நல்லா அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். இந்த நெய்யிலேயே தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. இந்த நெய்யிலேயே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இதுவே தண்ணி விடும். நான் இதை அரை கிலோ ப்ரான் எடுத்துருக்கிறேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம அந்த மசாலாலாம் கொஞ்சம் நேரம் நல்லா ஊற வச்சுருக்கிறோமா, இப்படியே கூட நம்ம சாப்பிடலாம். இதில் நெய்யில் வறுத்ததை கூட எடுத்து நம்ம சாப்பிடலாம். அது கொஞ்சம் நம்ம மசாலா போட்டு நம்ம வைக்கிறோம். இது செஞ்சு வச்ச உடனே காலியாயிரும், சாதத்துக்கு கூட இருக்காது. சாப்பிடும் போது கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நல்லா வேகட்டும். பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த தண்ணி வத்துற முடியே இதாகிக்கிறட்டும், வேகட்டும். அதிலிருந்து வந்த தண்ணி தான் எல்லாமே. ப்ரான்லேருந்து இறால்லேருந்து வந்த தண்ணி தான் இவ்வளவும். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். நம்ம இதில் உப்பெல்லாம் போட்டிருக்கோம். இது வந்து வெந்துட்டுக்கப்புறம் நம்ம வேறு மசாலா நம்ம போட்டுக்கிடுவோம். அதை மூடி வச்சுருக்கோம். பாரு, திறந்து பார்ப்போம்.
நல்லா தண்ணியெலாம் வற்றி நல்லா அந்த நெய்யிலையே இந்த ப்ரான் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இவ்வளோ இப்படியே எடுத்து சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம அந்த கிரேவியோட கொஞ்சம் ஒன்று போட்டு தரேன் உங்களுக்கு பாருங்கள். இதுவே நல்லா நெய்யில் வதக்கியாச்சு. இதை வந்து இதுலேயே கிரேவிலாம் சேர்க்கக்கூடாது, ஏன்னா நெய்யோடைய வாசனை போயிடும். அதனால் இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். எடுத்துகிட்டு வேறு பேன் வச்சுக்குவோம். வேறு பேன் வச்சுக்கிட்டு இதில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க ஆயில், ரொம்ப வேண்டாம். ஆயில் சுடட்டும். இதில் வந்து சோம்பு போட்டுருவோம். பாருங்க, சோம்பு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் வெங்காயம் போட்டுக்கிடுவோம். இது சும்மா லேசாக கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும், ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க வேண்டாம். இந்த வெங்காயம் வந்து உங்களுக்கு குவாலிட்டி நிறையா வேணும்னா வெங்காயத்தை அதிகமாக சேர்த்துக்கிறலாம். இந்த கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சோம்னா கிரேவி, தக்காளி, இஞ்சி, பூண்டு, சோம்பு, ஜீரகம் இதை இதில் போட்டுருவோம். இதுலேயே கொஞ்சம் மஞ்சள் தூள், இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரிக்கு ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள். நம்ம ஏற்கனவே வந்து அதில் மிளகாய் தூள் போட்டிருக்கோம். இந்த கிரேவிக்கு கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அடுப்பை இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு இது நல்லா வதக்குங்க. இது நல்லா வேகணும். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இது நல்லா வேகட்டும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும், அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு வேணுங்கிற உப்பு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா இதை கொஞ்சம் மூடி வச்சுருவோம். பண்ணி பார்ப்போம்.
கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இந்த கொதிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து கெட்டி தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து எண்ணெய் வந்து ரொம்ப ஊற்றலை, கொஞ்சம் தான் ஊற்றணும் தாளிக்கும் போது. ஏன்னா நம்ம நெய் ஏற்கனவே வறுத்துருக்கோம். நம்ம கடைசி இறக்க போகும்போது கொஞ்சம் நெய் ஊற்றுவோம் நம்ம. அதனால தான் அந்த எண்ணெய் இது வெங்காயம் வதக்கும் போது கம்மியாக ஊற்றுனது. இது நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரட்டும். கெட்டியாக வரட்டும், நல்லா மூடி வச்சுருவோம். நல்லா கெட்டியாயிருச்சு. இதில் நம்ம ப்ரான் வறுத்ததை இதில் போட்டுருவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இது வேகெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. ஏன்னா ப்ரான் நம்ம வந்து நல்லா வறுத்துட்டோம் நெய்யில். இப்போ இந்த இதை அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் இது மேலே கொஞ்சம் நெய் போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான், ஃபினிஷ். இது அப்படியே இருக்கட்டும். அப்படி கிண்டிடும். கொஞ்சம் நேரம் சென்று நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் சென்று ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம கீழேயே நல்லா ரோஸ்ட் பண்ண ப்ரான் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இப்போ ப்ரான் நல்லா நெய் ரோஸ்ட்டு, ப்ரான் நெய் ரோஸ்ட் சூப்பராக பண்ணியாச்சு. இதே மாதிரிக்கு நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.